ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா ஜவ்வாது மலையில் தாங்க இருக்கும். ஜவ்வாது மலை பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் ஜவ்வாது மலை இருக்குது. இது எந்த வழியும் பார்த்தோம்னா ரெண்டு வழி இருக்குது. போலூர் வழி ஒன்று இருக்குது, செங்கம் வழி இருக்குது. நாங்கள் செங்கம் வழியாக வந்தோம். எதுக்காகனா இங்கே ஒரு அற்புதமான ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அதுவும் பழமையான பெருமாள் கோவில். கோவில் பேர் தான் ஒட்டுக்கல் பெருமாள் கோவில்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு ட்ரெக்கிங் பயணமாக இருக்கும். அதுவும் எங்கன்னா ஜவ்வாது மலை மேலே ஏறி வரும்போதே இருக்கும். நாங்கள் எங்கேன்னு காமிக்கிற லேண்ட்மார்க் இப்படி தான் ஏறி வருவோம். மேலே ஏறி வந்தோடனே இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம மேலே போக போகிறோம். ஒரு அற்புதமான ட்ரெக்கிங் பயணமாக இருக்கும். இது ஒரு ஒட்டுக்கல் பெருமாள் கோவில்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 4 கிலோமீட்டர் மலைக்கு மேலே ஏறி போகணும். இந்த வழியாக தான் நாங்கள் செங்கம் வழியாக பார்த்தோம்னா திருவண்ணாமலை வழியாக ஜவ்வாது மலை மேலே இப்படி தான் மேலே போகணும். போகிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இங்கே இருக்கும் பெருமாள் கோவில். இங்கே இவரை வணங்கிட்டு இந்த இங்கே பார்த்தீங்களா செக் டேம், இது வழியாக இதை இப்படி தான் மேலே போக போகிறோம். தோக்கு பார்த்தீங்களா, இது வழியாக மேலே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துட்டு மேலே போகலாம். இங்கே இருக்காங்களா பெருமாள்? மேலே போக முடியாதவங்க இங்கே கும்பிட்டு போவாங்க. மேலே பழமையான பெருமாள் மேலே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் மேலே போக முடியாமல் கஷ்டப்படுறவங்க இங்கேயே சாமி கும்பிட்டு இப்படியே போயிடுவாங்க. மேலே நான் போய் ட்ரெக்கிங் அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க தாராளமாக மேலே போகலாம். ஒரு அற்புதமான பயணமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 4 கிலோமீட்டர் மேலே நடந்து போகணும். நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூகுள் மேப் லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிங்க. அப்படியே இது வழியாக தான் மேலே போகணும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த செக் டேம் வழியாக தண்ணியை பார்த்தீங்களா, இப்படி தான் மேலே போகணும். தோக்கி பார்த்தீங்களா, வழிலாம் சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே போகும்போது இயற்கையோட அழகே நீங்கள் மேலே ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பா தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. இங்கே பாரு, தண்ணி அப்படியே பால் கலரில் இருக்குது பாருங்களா. கையில் எத்தனை வெள்ளையாக தெரியுதா? இங்கே பாருங்கள், பால் கலரில் இருக்குது தண்ணி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் நாங்கள் இப்படி தான் மேலே ஏற போகிறோம். மேலே பெருமாள் கோயில் போயிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அற்புதமாக இருக்க போகுது, வாங்க போகலாம். ஏன்னா இது எங்களுடைய புது அனுபவம். இப்போ நாங்கள் தேடி கண்டுபிடிக்க போகிறது ஒட்டுக்கல் பெருமாள் கோவில். நிறைய பேர் உள்ளூர் மக்கள் போயிருக்காங்க. இப்போ நாங்களும் மேலே ஏறிட்டுருக்கோம். இயற்கையோட படைப்பை பார்த்தீங்களா, ஃபுல்லாக பச்சை பசேன்னு காட்டுக்குள்ளே. இது தாங்க ஜவ்வாது மலை. அதுவும் பார்த்தோன்னா ரொம்ப வெயிலெலாம் கிடையாது, அப்படி ஜில்னஸோட அற்புதமாக மேலே ஏறிட்டுருக்கோம். அடர்ந்த காட்டு தான், அந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? யாருப்பா இது? மலைக்கு மேலே ஏறுறது ரொம்ப ஒரு கஷ்டமான அனுபவம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானும் மலை ஏறுறேன். இந்த மலை அனுபவம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஏறி இருந்தால் பரவாயில்ல, இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் முறையாக ஏறுறோம், முதல் தடவை ஏறுறோம். மேலே போயிட்டு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் ஒரு குருட்டுத்தனமான ஒரு தேடலை தேடிட்டு மேலே போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஏன்னா மேலே போகும்போது வெயில் அடிக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா யோசிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு அழகை பார்த்துக்கிட்டே மேலே போனால் போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. காட்டுக்குள்ளே யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அப்படியே சுற்றி பார்த்தோன்னா யாருமே கிடையாது. அப்படியே அழகாக மேலே ஏறிட்டுருக்கோம். ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 2 கிலோமீட்டர் ஏறி வந்திருப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. மேலே போயிட்டு பெருமாள் கோவில் எப்படி இருக்குது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு தரையில் ஏறி வந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஒரு ஸ்லோப்பாக இருக்குது, மலைக்கு மேலே ஏறுற மாதிரியே இருக்குது. முன்னாடி சுற்றி சுற்றி அப்படியே ஏறிட்டு வந்தோம், அது ஒரு 2 கிலோமீட்டருக்கு. இப்போ பார்த்தோன்னா நெட்டாக மேலே ஏறுறோம். மேலே போய் பெருமாளை தரிசித்தாதான் ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். வாங்க மேலே போயிட்டே இருப்போம். வர வர பாதை கூட குறுகினே போகுது. ஃபைனலாக பார்த்தோன்னா ஒரு 4 கிலோமீட்டர் மலைக்கு மேலே ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பெருமாளை பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம். கோவில் வந்துடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நம்ம இங்க பாருங்க, மேலே ஒரு கோயில் வந்துச்சு. அற்புதமான ஒரு கோவில். போயிட்டு கோவில் என்னன்னு பார்ப்போமா, எப்படிலாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த கீழே இருந்து அந்த டேம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து வண்டியில் வந்து 4 கிலோமீட்டர் மலைக்கு மேலே நடந்து வந்துருக்கோம். மேலே வந்தால் இவ்வளோ அற்புதமான ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, அதிலே காற்றுல நிறையா சேதம் அடைஞ்சிருச்சு.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு கடைசியாக பார்த்தோன்னா பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம்.
கருடாழ்வார்கள். இந்த இடத்துல இன்னொரு வியூ சூப்பராக இருக்குங்க.
மேலே வந்தோடனே பார்த்தோம்னா சின்னதாக ஒரு அழகான ஒரு கோவில், அதுவும் பழமையான ஒரு கோவில் தான். இங்கே பார்த்தீங்களா அதோட கட்டிடம் செங்கல் கட்டிடம். இங்கே பார்த்தோன்னா கருடர் சன்னதி இருக்குது. அப்படியே அதுக்கு நேராக பார்த்தோன்னா பெருமாள் உள்ளே இருக்கார். பெருமாளை பார்ப்போமா? பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான பெருமாள் கோவில். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தோம். பார்த்தோன்னா ஜவ்வாது மலையில் செங்கமொழியாக ஜவ்வாது மலை மேலே ஏறினா இந்த கோவிலுக்கு வரலாம். கீழே ஒரு பெருமாள் கோவில் இருக்கும். அதை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறினீங்கன்னா வழி அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜில்லுன்னு காற்று இருக்கும். எந்த ஒரு டயர்டும் இருக்காது. நாங்கள் தண்ணியே இல்லாமல் மேலே வந்தோம். ஆனால் நீங்கள் யார் வந்தாலும் தண்ணி இல்லாமல் வராதிங்க. சேஃப்டியாக கும்பலாக வாங்க. ஒரு 4 கிலோமீட்டர் மேலே நடந்து வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட அற்புதமான பெருமாளை தரிசிக்கலாம். அதோட இன்னொரு இடமும் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பார்த்தோம்னா இங்கே இருக்கார். அப்படியே இந்த பக்கம் திரும்பணும்னா அங்கே ஒரு வியூ இருக்குங்க. இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே பாருங்க, ஒட்டக்கல் பெருமாள் கோவில். இந்த கோவிலுடைய பேர் பார்த்தோன்னா ஒட்டக்கல் பெருமாள் கோவில். இங்கே பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அற்புதமான வியூ பார்த்தீங்களா. ஜவ்வாது மலை அப்படியே போர்வை போத்துன மாதிரி பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா.
ஜவ்வாது மலைக்கு மேலே இப்படி ஒரு அழகான பெருமாள் கோவில் நீங்கள் யாருன்னா பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டாலும் நான் கூகுள் மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு அற்புதமான ஜவ்வாது மலையில் இயற்கையோடு கலந்த ஒரு பெருமாள் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில். அதுவும் ஒட்டுக்கல் பெருமாள் கோவில்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.